கனரக சுமைகளை கையாளும் ரோபோட்கள் பரந்த சக்தியுடன் செயல்படுகின்றன. 1300 கிலோ வரை சுமைகளை எளிதாக கையாள முடியும். இந்த ரோபோட்கள் மிகுந்த சக்தி கொண்டவை. விமான தயாரிப்பு, ஜிகா காஸ்டிங் மற்றும் கட்டுமான துறைகளில் இதன் பயன்பாடு மிக மிக முக்கியமானது. இந்த ரோபோட்களின் எரிசக்தி திறன் செலவுகளை குறைத்து கடினமான பணிகளையும் எளிதாக்க உதவுகின்றன. மொபைல் ரோபோட்கள் தானாக சுழற்சி செய்யும் திறனை கொண்டுள்ளன மற்றும் பரிமாற்றபடி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களின் இயங்குதலை மாற்றுகின்றன. இவை 3000 கிலோ வரை சுமைகளை சுமந்து செல்கின்றன. இவை களஞ்சியங்களில் பொருட்களின் போக்குவரத்தை தானியங்கி செய்து உற்பத்தி வரிகளுக்கு நேரத்தில் விநியோகத்தை உறுதி செய்கின்றன. மருத்துவத்துறையிலும் மருத்துவ பொருட்களை போக்குவரத்து செய்யவும் இவை உதவுகின்றன. மொபைல் ரோபோட்கள் தொழில்முறை ஒர்க்ஃப்ளோஸை மேம்படுத்தி மனிதர்களின் பாரத்தை குறைக்கும். தொழில்துறை ரோபோட்களின் எதிர்காலம். மேம்பட்ட ரோபோட்கள் ஏற்கனவே உற்பத்தி